ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சிக்கன் டிஃப்ரெண்ட்டாக ஒரு கிரேவி செய்ய போகிறேன். அதுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் தாராளமாகவே ஊற்றிக்கிங்க. இதில் வெங்காயம், தக்காளி, பூண்டு நிறையா உரித்து போட்டிருக்கேன். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்குவோம். உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு தட்டு வச்சு மூடி விட்டுருவோம். நல்லா வேகட்டும். இதை நல்லா வதக்கிக்கணும். இதில் வந்து நம்ம பட்டை கிராம்பெல்லாம் போடக்கூடாது. ஸ்பைசஸ் இல்லாத உடனடி சிக்கன் கிரேவி. இதுக்கு வந்து பச்சை மிளகா வேணால் உங்களுக்கு வந்து நல்லா காரம் வேணும் அப்படின்னா நீங்கள் போட்டுக்கலாம். ஆனால் நான் எனக்கு காரம் பிடிக்காது, அதனால் நான் போடுறதில்ல. வெறும் பூண்டு மட்டும் நிறைய போடணும். ஒரு பத்து பல்லாவது போடணும். தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை இது நல்லா வேகணும். மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. சிம்லையே வச்சுக்குவோம். இதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் தான் பயன்படுத்தணும். மிளகாய்த்தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. தனி மிளகாய்த்தூள் தான். மிளகாய்த்தூள் எவ்வளோ சேர்த்திங்களோ அதை விட கொஞ்சமாக குறைச்சிட்டு மல்லி கொஞ்சம் குறைச்சா போதும். பச்சை வாசனை போகிற வரைக்கும் கலந்து விடுவோம். அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
இப்போ இதில் சிக்கனை சேர்த்துக்குவோம். நல்லா மஞ்சத்தூள் போட்டு அலசி வச்சுருக்கோம். நல்லா வதக்கணும். இதை நல்லா சுருள சுருள வதக்கணும். இந்த எண்ணெயிலேயே அது வேகணும். மஞ்சத்தூள் சேர்த்துக்குவோம். அதுலேயும் சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. சிக்கனும் மஞ்சத்தூள் போட்டு தான் கழுவிருக்கோம். கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே மிளகாய் தூள் போட்டிருக்கோம், காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. சிக்கன் வந்து தண்ணி விடும், அந்த தண்ணி ஃபுல்லாக வற்றணும். நல்லா தண்ணி வற்றிருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம வதக்கி வச்சுருந்த தக்காளி, வெங்காயம், பூண்டு எல்லாம் சேர்த்துக்கலாம். இந்த பாத்திரத்துலேயும் கொஞ்சம் தண்ணி விட்டு சேர்த்துக்குவோம். இதை நல்லா அலசி இதில் ஊற்றிக்குவோம். உப்பு செக் பண்ணிக்கலாம். உப்பு கொஞ்சம் போடணும். பாருங்கள், தலை தலைன்னு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி நிறைய சேர்த்துக்குவோம்.
ஒரு பத்து சொட்டு லெமன் ஜூஸ் விடுறேன். இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரை மூடி போட்டு விசில் போட்டுருவோம். ரெண்டு விசில் வந்தோடனே நான் எடுத்து காட்டுறேன். இப்போ விசில் அடங்கிடுச்சு, எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக கிரேவி வந்திருக்கு. ஸ்பைசி இல்லாத உடனடி சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதை சிக்கன் கிரேவி ப்ரெசன்ட் பண்ணுறேன். பாருங்கள், இதை சாதத்தோடு சாப்பிட்லாம். தயிர் சாதம், சாம்பார் சாதத்துக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெற்றோரை பாதுகாப்போம், விவசாயம் போற்றுவோம், ஒரு நாளைக்கு ஒரு உதவி செய்வோம். Thank you.